மத்திய பிரதேச அரசியலை உலுக்கிய priyanka gandhiயின் நடவடிக்கை, நள்ளிரவில் கைது செய்தாலும் அஞ்ச மாட்டோம், காங்கிரஸ் அதிரடி அறிவிப்பு. இன்னும் சில மாதங்களில் தேர்தலை எதிர்கொள்ள உள்ள மத்திய பிரதேசத்தில் ஆளும் பாஜக அரசு மீது priyanka gandhi கூறிய குற்றச்சாட்டு அந்த மாநில அரசியலை உலுக்கியுள்ளது. மத்திய பிரதேச அரசு ஒப்பந்ததாரர்கள் அந்த மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதிய கடிதம் என கூறி ஒரு கடிதத்தை priyanka gandhi ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் ஒவ்வொரு ஒப்பந்தத்திற்கும் ஒதுக்கப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தில் 50% மட்டுமே தங்களுக்கு வருவதாகவும் 50% பணத்தை பாஜகவினரே எடுத்துக்கொள்கிறார்கள் என ஒப்பந்ததாரர்கள் குற்றம் சுமத்துவது போல் எழுதப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் பாஜகவினர் 40% கமிஷன் பெறுவதாக மாநில அரசு ஒப்பந்ததாரர்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். இது பாஜகவின் படுதோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் தங்களது 40% என்ற சொந்த ஊழல் சாதனையை 50% உயர்த்தி அவர்களே முறியடித்துள்ளனர் என priyanka gandhi விமர்சித்துள்ளார். எனினும் priyanka gandhi மற்றும் முன்னாள் முதலமைச்சர் கமல்நாத் உள்ளிட்டவர்கள் வெளியிட்டுள்ள அந்த கடிதம் போலியானது என்றும் அப்படி ஒரு கடிதத்தை ஒப்பந்ததாரர்கள் எழுதவில்லை என தெரிவித்துள்ள பாஜக தலைவர்கள் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர். இதனையடுத்து priyanka gandhi, Kamal Nath உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மீது மோசடியான ஆவணம் தயாரித்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மாநில காங்கிரஸ் ஊடக பிரிவு பொறுப்பாளர் கே கே மிஸ்ரா, வழக்கிற்கோ நள்ளிரவு கைது நடவடிக்கைக்கோ பயந்தவர்கள் நாங்கள் அல்ல என தெரிவித்துள்ளார். பாஜகவின் ஊழலை தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். priyanka gandhiயின் 50% கமிஷன் குற்றச்சாட்டு மத்திய பிரதேசத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கு அரசியலில் ஓங்கும் காங்கிரசின் கை. காங்கிரஸில் இணையும் YS Sharmila. ஜெகன்மோகனுக்கு அதிர்ச்சி வைத்தியம். பாஜகவுடன் கூட்டணி சேராமலேயே நெருக்கம் காட்டி வரும் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில் அவரது சகோதரி YS ஷர்மிளாவுக்கு காங்கிரஸ் அழைப்பு விடுத்துள்ளது. தற்போது YSR Telangana என்ற பெயரில் ஹைதராபாத்தில் தனி கட்சி நடத்தி வரும் ஷர்மிளா விரைவில் காங்கிரஸில் இணைய உள்ளார். இதனை அவரது தரப்பு ஊடகங்களில் உறுதி செய்துள்ளது. காங்கிரஸ் தரப்பிலும் இந்த தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. காங்கிரஸில் இணைந்தாலும் இணையாவிட்டாலும் ஆந்திராவில் அந்த கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன் என ஷர்மிளா ஏற்கனவே அறிவித்திருந்தார். ஆந்திரா தெலங்கானா பிரிவினையால் அதிகம் பாதிப்பை சந்தித்த கட்சி காங்கிரஸ். ராஜசேகர ரெட்டி தலைமையிலான காங்கிரஸ் அரசு அசுர பலத்துடன் செயல்பட்டு வந்த நிலையில் அவரது இறப்பு மற்றும் தெலங்கானா மாநில பிரிவினை ஆகியவற்றால் இரு பிராந்தியங்களிலும் காங்கிரஸ் பலவீனமடைந்தது. தற்போது மீண்டும் தெலுங்கு மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்ற காங்கிரஸ் வியூகங்களை வகுத்து வருகிறது. இதனையொட்டி முதற்கட்டமாக ராஜசேகர ரெட்டியின் லெகசியை ஜெகன்மோகன் மட்டுமே அனுபவித்து வரும் நிலையில் புதிய போட்டியாளராக ஷர்மிளாவை களமிறக்கியுள்ளது காங்கிரஸ்.
ஏற்கனவே தெலங்கானாவில் காங்கிரஸ் இழந்த இடத்தை பிடிக்க முன்னேறி வரும் நிலையில் ஆந்திராவிலும் தற்போது காய் நகர்த்துதலை தொடங்கிவிட்டது. ஆரம்பத்தில் ஷர்மிளாவை இணைக்கக்கூடாது என சில தெலங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அந்த முட்டுக்கட்டைகள் நீக்கியுள்ளதாக கூறுகின்றனர்.